நம்ம என்ன பண்ணணும்னா, இவ்வளோ நாள் நம்ம எவ்வளோ இப்போ போராடி நாலே முக்கால் வருஷம் அந்த ஆட்சியில் எதுவுமே செய்யலை.
கேட்டால் பத்து லட்சம் கேட்குறான். சொசைட்டியில் கிளார்க்கு கேட்டால் பதினஞ்சு லட்சம் கேட்குறான். எங்கே பார்த்தாலும் ஒன்றும் இல்லை. மத்திய சர்க்கார் வந்து இடி போலீஸு நேருவோட தம்பி வீட்டில் ஒரு ரைட்டுக்கு போகிறான்.
பதிமூணு ஓட்டு, முப்பத்தி எட்டு ஓட்டு, இருபத்தஞ்சு ஓட்டு எம்எல்ஏக்கு அது மாதிரி இருக்கு. இப்போ பஞ்சாயத்து போர்டு பிரசிடென்ட்டுக்கெல்லாம் குழுக்கல்ல எடுக்கிற மாதிரியெல்லாம் வருது, ஈக்குவலாக ஓட்டு வருது. ஆக நீங்கள் வந்து அதில் முழு கவனம் செலுத்தணுங்கிறது அனைவற்றையும் பணிவாக கேட்டுக்கிறேன்.
இந்த இடத்துல சேர்க்கணும். இப்போ இந்த ஒரு வார காலத்துக்கு நம்ம ஒன்றிய செயலாளர் சொல்லுகிற போது இந்த இந்த இடத்துல சேர்க்கணும். இப்போ இந்த ஒரு வார காலத்துக்கு நம்ம ஒன்றிய செயலாளர் சொல்லுகிற போது இந்த யார் யாரை நீக்கணும், யார் யாரை சேர்க்கணும், அதில்.
மற்றும் ஒவ்வொரு க பெரியவர்களுக்கும் முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நம்ம ஐந்து ஆண்டுகள் பல கஷ்டங்களை சந்தித்து கொண்டிருக்கிறோம். அதை எதிர்கொள்வதற்கு நமக்கு இருபத்தி ஆறில் ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. அதை எம்ஜிஆர் ஆட்சி காலத்திலும் எடப்பாடியார் ஆட்சி காலத்திலும் என்னென்ன சாதனைகள் செய்தோம் என்பதை ஒவ்வொருவரும் தொடர்ந்து மக்களிடம் சந்தித்து தன் செயல்பாட்டில் தொடர்ந்து செலவு பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதை ஈடு செய்வதற்கு எந்த வழியும் இல்லை. ஆனால் எதுனாலும் பண்ணுங்கய்யா, எதுனாலும் கொஞ்சம் வாங்குங்கன்னா.
அவங்க கருத்து ரெண்டு பேருக்கு பேசட்டும், தப்பு பேசுங்க பேசுங்க.
அதனால் வருங்காலத்தில் நமது கட்சி தோழர்களையும் அனைவரையும் சிறப்பாக வழிநடத்த என்ன முயற்சி.
ஹைவேஸில் போட்டிருந்த குழாய் பாலங்கள் அங்கே எல்லாம் பணமட்டைகள் போய் அடைச்சிக்கிட்டு தண்ணி வடியுது, உள்ளே இறங்கி எடுக்க முடியல. அப்போ முதலமைச்சராக இருக்கிறதுனால அவர்கிட்ட போய் நம்ம வந்து வெள்ளம்லாம் வடிஞ்சு விட போய் சொன்னேன், இந்த குழாய் பாலத்தை எல்லாம் எடுத்துட்டு பாக்ஸ் பாலமாக போடணும்னு அப்படின்னு. பணம் இல்லையே, என்ன பண்ணுறது தெரியலையே அப்படின்னாரு. ஆனால் அவங்க டிபார்ட்மெண்ட்டில் வந்து செக்ரட்டரி எல்லாம் கூப்பிட்டு பேசும்போது, ஆமாம் கண்டிப்பாக அது நல்ல காரியம், அதை எடுக்கணும் அப்படின்ட்டு. வீழ்த்த வேண்டும் வெல்ல வேண்டும் என்று சொன்னால் நாம் எல்லோரும் மக்களை சந்திக்க வேண்டும். நமக்கு யார் ஓட்டு போட்டாங்கிறது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். நமக்கு யார் ஓட்டு போடலைங்கிறதும் உங்களுக்கு தெரியும்.
அது சரி.
யார் வந்து நமக்கு ஓட்டு உள்ள நடந்தே போகலாம், அது மாதிரி உயரமான பாலமா பாக்ஸ் பாலமா மாற்றி கொடுத்தாரு. ஒரே பீரியடில் மாற்றி கொடுத்தார். அதுபோல நல்லதை உடனடியாக செய்யக்கூடிய எண்ணம் படைத்தவர். அப்படிப்பட்ட முதலமைச்சர் வேண்டும் என்றுதான் இன்றைக்கு நாட்டில் இருக்க எல்லோருமே, எதிர்கட்சிக்காரங்க கூட சொல்றாங்க, எடப்பாடியார் காலத்துல நாலு காசு பார்த்தோம், இன்சூரன்ஸ் வந்துச்சு, ஒரு மாதம் கொடுத்தாரு, கடனை தள்ளுபடி பண்ணாரு. அவர் காலத்துல நாங்கள் நாலு காசு பார்த்தோம், இது ஒண்ணுமே இல்லை.
இப்போ வந்து போட்டோ எடுக்க சொல்கிறான் டாக்டர். அழுகுன பயிரில் பாலியல் பலாத்காரம், கூட்டு பாலியல் பலாத்காரம், என்னென்ன அக்கிரமம் நடக்குதுங்கிறதெல்லாம் நீங்கள் சொல்லணும். அம்மாவுடைய திட்டங்களை எல்லாம் மூடு விழா நடத்தி விட்டார்கள். எடப்பாடியாரோட அற்புதமான திட்டங்களை எல்லாம் நிறுத்தி விட்டார்கள். அதெல்லாம் நீங்கள் சொல்லணும். இப்போ உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டா அவங்க என்ன நினைக்கிறாங்க திமுகவுன்னா, ஆயிரம் ரூபா நம்ம குடும்ப தலைவிக்கெல்லாம் கொடுத்துட்டோம், மாதம் மாதம் கொடுக்குறோம், அதனால நம்ம ஓட்டு போடுவாங்க அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. அது எந்த வகையில் அவங்க கொடுக்குறாங்கிறத நீங்கள் சொல்லணும். என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்போ தாலிக்கு தங்கம் இன்னைக்கு தினமலரில் நான் படித்த காலையில் ஒரு லட்சத்தி மூன்றாயிரத்தி அறநூறு ரூபா இன்னைக்கு ஒரு பவுனு. இனிமேலுக்கு பிள்ளைக்கு பொண்ணு வர்ற மருமக பவுனு போட்டு இருந்ததுன்னா எத்தனை பவுனு போட்டு இருந்துச்சுன்னு யாரும் கேட்கக்கூடாது. இப்போ யாரும் கேட்கறது இல்லை, இத்தனை பவுனு போட்டுட்டு வான்னு யாரும் கேட்கறது இல்லை. அவங்க மரு அவங்க பொண்ணுக்கு அவங்க போடட்டுங்க அப்படின்னு தான் இப்போ சொல்கிறாங்க. ஆனால் எத்தனை பவுனு போட்டுட்டு இருந்துச்சுன்னு யாரும் கேட்டால் கேட்கக்கூடாது. இனிமேல் எத்தனை கிராம் போட்டு இருந்துச்சுன்னு தான் கேட்கணும். அந்த நிலைமைக்கு நாடு தள்ளப்பட்டு விட்டது. ஆயிரம் ஒரு லட்சத்தி மூன்றாயிரத்தி அறநூறு ரூபாய் இன்னைக்கு பொழுது விடிஞ்சா வேலை எங்கே போகணும்?
ஒரு ஒரு லட்சத்தி நாலாயிரம் ரூபா இப்போ சாயந்தரம் சாயங்காலம் காலையில் அது சாயந்தரம் ஒரு லட்சத்தி நாலாயிரம்.
ஆ ஆ ஆ பார்த்தீங்களா? பொழுது விடிஞ்சா என்ன நிலையே தெரியும். முடிக்கிறேன். நன்றி.
சோர்ந்து போகல, இந்த சேர் சாஞ்சிக்கிறது நல்லது. எலெக்ஷன் முடிகிற கொஞ்சம் கூட சோர்வு இருக்காது, அப்புறம் கொஞ்சம் ஓய்வு இருக்கு. ஏன் எனக்கு வந்து நீங்க வந்ததே எனக்கு பெரிய சந்தோஷமா இருக்கும் உங்களை பார்த்தா. ஓ, சொந்தக்காரங்களுக்கும் கொடுக்கலையே. இந்த ஓட் லிஸ்ட் புதுசு கொண்டு வந்திருக்கேன். புதுசுன்னா என்ன, அந்த வரவு பட்டியல் வந்து முன்னாடி படம் இல்லாமல் வந்துச்சு, இப்போ பழைய படத்தோட வந்திருக்கு. இது ரெண்டு ரெண்டு பூத்துக்கும் கொடுத்துருக்கேன். இந்தாங்க உங்களுக்கு. ஆமாம், ஏன் தம்பி? அடுத்தது இந்த டைரி ஒன்று இருக்குது. இந்த டைரி என்னன்னு கேட்டிங்கன்னா, ரெண்டு பூத்து பொறுப்பாளர்கள், ஒன்றிய இதில் நிர்வாகிகள் எல்லாருடைய செல் நம்பரும் பேர் அதெல்லாம் எனக்கு ஒன்றும் அவசரம் இல்லை. ஒரு வாரம் பத்து நாள் போட்டு ரெண்டு பூத்துக்குமே எல்லாரையும் கேட்டு எழுதி கொடுத்துருங்க. இந்த லிஸ்ட்டை வந்து நான் பிறகு டைப் பண்ணி அண்ணாட்ட கொடுக்க போகிறேன். அண்ணனே இப்போ அங்கேருந்து பேசுவாங்க. இப்போ ஏன்னா ஒரு விஷயத்துக்கு நல்லா தெரிஞ்சுங்க, அமைச்சர் வந்து தேர்தல் அறிக்கை குழுலையும் போட்டிருக்காங்க, சென்னை போகணும். இப்போ சட்டசபை இருபதுலேருந்து அஞ்சு நாள் அறிவிச்சிருக்காங்க. அது அஞ்சு நாள் சட்டசபை போடும்.